சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சென்னை சூரப்பேடு பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பிற்கு செல்லக்கூடிய வழி மாநகராட்சிக்கு சொந்தமானது என்று கூறி நள்ளிரவில் மின்சாரத்தை துண்டித்து மாநகராட்சி ஊழியர்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் முகப்பை இடைத்து அகற்றுவதற்காக ஜேசிபி எந்திரத்துடன் வந்ததால் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் மாநகராட்சி ஊழியர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சூரப்பேடு பகுதியில் தனியாருக்கு சொந்தமான நூற்று தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் அமைந்துள்ளன. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு செல்வதற்கான இருபது அடி சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி முடிக்கப்பட்டு அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைத்த பொழுது அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியின் டாக்குமெண்டில் அந்த இருபது அடி சாலை அடுக்குமாடி குடியிருப்பிற்கு சொந்தமானது என்றும் இதற்கு மாநகராட்சிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் தெளிவாக கூறப்பட்டுள்ள நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு செல்லக்கூடிய இருபது அடி சாலை மாநகராட்சிக்கு சொந்தமானது என்று கூறி எந்த ஒரு நோட்டீஸும் முன்னறிவிப்பின்றி திடீரென மின்சாரத்தை துண்டித்துவிட்டு நள்ளிரவில் ஜேசிபி இயந்திரங்கள் மூலம் சாலையின் முன்பு அமைக்கப்பட்டுள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் முகப்பை இடித்து அகற்றுவதற்காக மாநகராட்சி ஊழியர்கள் வந்ததை கண்ட குடியிருப்பு வாசிகள் முகப்பின் முன்பு ஒன்று கூடி மாநகராட்சி ஊழியர்களிடம் எதற்காக இது இடிக்க செய்கிறீர்கள், அதற்கான உரிய நீதிமன்ற உத்தரவு வேறு ஏதேனும் உங்களிடம் உள்ளனவா என்று கேள்வி எழுப்பிய பொழுது அது எதுவும் தங்களிடம் இல்லை என்றும், ஆனால் இது மாநகராட்சிக்கு சொந்தமான பாதை, இதை நாங்கள் இடிக்காமல் செல்ல மாட்டோம் என்று தொடர்ந்து போலீசாருடன் வந்து குடியிருப்பு வாசிகளிடம் மாநகராட்சி ஊழியர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்த மாநகராட்சி ஊழியர்களிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட குடியிருப்பு வாசிகள் இந்த அடுக்குமாடி கட்டிடத்தை தங்களுக்கு கட்டித்தந்த பில்டிங் கன்சல்டிங் கம்பெனி இந்த பாதை தனியார் பாதை என்றும் இது அடுக்குமாடி குடியிருப்பு மட்டுமே சொந்தமானது என்றும் தெளிவாக ஒப்புதல் அளித்துள்ளது என்றும், ஆனால் இது எவ்வாறு மாநகராட்சிக்கு சொந்தமானதாக இருக்கக்கூடும் மற்றும் கேள்வி எழுப்பினர். ஆனால் இது எவ்வாறு மாநகராட்சிக்கு சொந்தமானதாக இருக்கக்கூடும் என்று கேள்வி எழுப்பினர். அத்துடன் அதே அடுக்குமாடி குடியிருப்பில் வாடகைக்கு குடியிருக்கக்கூடிய ராஜேந்திரன் என்பவர் தொடர்ந்து அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளுக்கு தொல்லை கொடுத்து வருவதாகவும், ஏற்கனவே அடுக்குமாடி குடியிருப்பில் இருக்கின்ற பெண்களிடம் அராஜகத்தில் ஈடுபட்டு உமன்ஸ் ஹராஸ்மெண்ட் வழக்கில் ராஜேந்திரன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், அவரின் தூண்டுதலின் பேரிலேயே மாமன்ற உறுப்பினர் மற்றும் அரசு அதிகாரிகளுடன் இணைந்து தங்கள் அடுக்குமாடி குடியிருப்புக்கு செல்லக்கூடிய பாதையை கையகப்படுத்தி தங்களிடமிருந்து பணம் பறிக்கும் நோக்கத்தில் செயல்படுத்தப்படுவதாகவும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். அத்துடன் தங்கள் வீட்டிற்கு சென்று தூங்க சென்றுவிட்டால் நள்ளிரவில் மாநகராட்சி ஊழியர்கள் தாங்கள் நடைபாதை வழியை ஆக்கிரமிப்பு செய்துவிடுவார்கள் என்பதால் இரவு முழுவதும் அடுக்குமாடி குடியிருப்பின் முகப்பின் முன்பு தங்கள் குழந்தைகளுடன் கண்விழித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நான் இங்கே வந்து எயிட் இயர்ஸாக இங்கே இருக்கோம். இங்கே அப்பார்ட்மெண்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸ், நிறைய பேர் இங்கே ஃபிஃப்டீன் இயர்ஸாக இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பில்டர் கிட்ட நாங்கள் வாங்கினது இந்த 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 ப்ராப்பர்ட்டி.
ப்ராப்பர்ட்டி.
இங்கே என்ன இருக்குன்னா, இது வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டின்னு சொன்னதுனால தான் இது எங்களுக்கு மொதல் வீடு வேறு. இது ப்ரைவேட், இது சேஃபாக இருக்குது அப்படின்றதுனால ஜென்ஸ் எல்லாம் ஒர்க்குக்கு போகிறாங்க. ஸோ நாங்கள் வந்து பெரியவங்க யாரும் எங்களுக்கு சப்போர்ட் கிடையாது. நாங்கள் நியூக்ளியர் ஃபேமிலி, சின்ன ரெண்டு சின்ன பசங்களோட இருக்கோம். ஸோ எங்களுக்கு இது சேஃபாக இருக்குது அப்படின்றதுனால தான் நாங்கள் இங்கே வந்ததே. வந்து நாங்களும் சேஃபாக இருக்கோம். உள்ள எல்லாமே இது உள்ள இருக்கிறது எல்லாமே வந்து இங்கே இருக்க அசோசியேஷன் இவங்க வச்சு, நாங்கள் இங்கே இருக்க ஜனங்க வச்சே தான் இதை வந்து ஃபுல்லாகவே டெவலப் பண்ணது. ஸோ இங்கே இருக்க லைட்டாக இருக்கட்டும், இந்த சிசிடிவி கேமராஸ் இப்போ சேஃப்டிக்காக போட்டதாக இருக்கட்டும், நிறைய இங்கேயும் நிறைய திருடு அந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கு. இதில் வந்து மொத்தம் ஒன் நைன்டீன் ஹவுஸ் இருக்கு. மொத்தமாக சேர்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் டு அபவ் தான் இருக்கிறாங்க ஒரு ஒரு ஃபேமிலியும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா. இங்கே என்ன ஆகுதுன்னா, திடீர்னு எங்களுக்கு வந்து இது வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி ஒரு இண்டிவிஜுவல் பர்சனால எங்களுக்கு இதை வந்து சொல்லி
பேரோட சொல்லுங்க.
இல்லை, அவன் பேர் அவன் பேர்
கவர்மெண்ட் ரோடு, அவர் பேர் வந்து மிஸ்டர் ராஜேந்திரன், அவர் சொல்லி தான் வந்து இங்கே வந்து அவர் இங்கே வந்து ரெண்டலுக்கு இருக்காங்க.
அவர் இங்கே என்னவா இருக்காரு?
அவங்க இங்கே ரெண்டலுக்கு இருக்காங்க. நாங்கள் பார்த்ததுலாம் கிடையாது, எங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இண்டிவிஜுவல் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு எடுத்தோடனே ஷாக் ஆகுது. ஏன்னா இது வந்து பில்டர் கிட்ட நாங்க வாங்கியிருக்கோம், இது எப்படி இது இந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு சொல்லி நாங்க பில்டர் கிட்டயும் அப்ரோச் பண்றோம். அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இது நாங்க கிஃப்ட் டீட்லாம் பண்ணல, இது நம்ம பிரைவேட் பேசேஜ் தான், இது யாரும் கேட்கறதுக்கு இல்ல, உங்களுக்கு எங்கன்னா சொல்லணும்னா சொல்லுங்க நாங்க வரோம்னு சொல்லி அவங்க அது பண்றாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன ஆகுது, அந்த பர்சன் வந்து என்ன பண்றாரு, ஒரு ஒரு இதுவா பண்றாங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து என்ன சொல்றாரு, மெட்ரோ வாட்டர் சொல்லி அது அந்த இதுல அதோட தண்ணி எல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணாங்க.
மெட்ரோ மெட்ரோ வாட்டர் டிஸ்கனெக்ட் பண்ணாங்க.
இவங்க நீங்க இங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், நிறைய லேடிஸ் எல்லாமே குட்டி பசங்க தான்.
அதுக்கப்புறம்
நாங்க பில்டர் சொன்னதை வச்சுதான் நாங்க இங்க வாங்கினது. அது முக்கியமா சேஃப்டி.
தண்ணி கட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது? தண்ணி கட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது?
அது இது வந்து ஒரு
இது எல்லாமே ஒரு டூ இயர் ப்ராசஸ் மாதிரி சார். இது இது வந்து ஒன் பை ஒன் நடந்துகிட்டே வருது.
ரெண்டு வருஷமா இது வந்து நடந்துட்டு இருக்குது சார். ரெண்டு வருஷமா நடந்துட்டு இருக்குது.
ஃபர்ஸ்ட் தண்ணி பண்றாங்க, அதுக்கப்புறம் எங்களோட சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் காட்டுறோம். அதுக்கப்புறம் தண்ணி ரெகுலரா வருது. அதுக்கப்புறம் இபில என்ன சொல்றாங்க, இபில வந்து தண்ணி இங்க வந்து கட் பண்ண வந்துட்டாங்க.
கட் பண்றதுக்கு வந்துட்டாங்க.
எல்லாமே ப்ராப்பர் வயரிங்ல தான் சார் இருக்கு.
இல்லை, வீட்டோட கரண்ட்டை கட் பண் இல்லை, உங்களுடைய வீட்டோட கரண்ட்டை கட் பண்ணுறாங்களா ரோட்டில்?
இது இந்த இது எல்லா ப்ராப்ளமும்.
கிரிமினல் இது அக்யூஸ்ட். ரெண்டு எஃப்ஐஆர் அவர் மேல இந்த நாங்க வந்து கேஸ் போட்டிருக்கிறோம். உள்ள வந்து உமன் ஹராஸ்மெண்ட் பண்ணிருக்கிறாரு. ஒரு நாலஞ்சு பேர் கூப்பிட்டு வந்து உள்ள இருக்கிற ஒரு லேடிஸை வந்து ஒரு மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ண மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னாச்சு, நாங்கெல்லாம் போய் கேட்கறோம். நான் கேட்கும் போது என்னையும் இவரையும் தாக்குறாரு. என்னையும் தாக்கின உடனே நாங்க இம்மிடியா வந்து பயந்துட்டு அவங்க கிட்ட ஸ்டேஷன்ல போய் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே என்ன ஆகுதுன்னா, அவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிகிறாங்க. திருப்பி வந்து அவர் வந்து இன்னொரு அசால்ட் பண்றாரு. இன்னொரு பண்ணிட்டு திருப்பி அதுக்கு ஒரு எஃப்ஐஆர். மூணாவது வாட்டி என்ன ஆச்சுன்னா, அவரு உள்ள ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இது வந்து ஒன்னு மிஸ்டர் நார நேதாஜி, இன்னொன்னு வந்து மிஸ்டர் நரேந்திரன், இன்னொன்னு வந்து மிஸ்டர்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.